ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி 889. நான் 44 வரும்னு நினச்சேன், நான் 88 வந்துச்சு. ஆல் போர்டு 8 மட்டும் பாஸு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். இது கெஸ்ஸிங் எடுத்தது நேற்று நைட்டு. LG channel 11/6/24 SS 419 draw number. A board, B board, C board 3 5000 set all board. All board 2 8 2000 set single board all board. KL இன்னைக்கான guessing single board all board 2 digit. AB BC AC 28 82 38 83 23 32 50 set 2 digit. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மரண மாஸ் வின்னிங் இருக்கு. பார்க்கலாம், எல்லாம் ஒரு கணக்கு தான், யாருமே கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஏபிசி இன்னைக்கு வின்னிங் வந்தா உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லாபம் நஷ்டம் அது அவங்களோடது, அதனால தான் நான் உதவின்னு கேட்குறது. 328 338, 31, 028 box. கண்டிப்பாக வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அப்படி ஃபுல் வின்னிங் வந்தால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் நம்பர் தரேன், அந்த நம்பரை சென்ட் பண்ணுங்கள். Thanks friends.